இந்த ஷீட்டெல்லாம் தகரம் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
தகரம்லாம் போடுறாங்க ஏன் சார்? எதுக்கு சார் தகரம்லாம் போடுறாங்க?
தூக்கி போட்டு உடச்சி வந்து பார்த்தீங்கன்னா கூச்சல் குழப்பமா இருக்கும். அந்த மாதிரி எதுவும் தள்ளுமுள்ளு ஆயிடக்கூடாது, ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூண்டில் அடைக்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்குதாங்க
கூண்டில் அடைக்கிறதா? ஒரு இருபது லட்சம் பேர் வருவாங்க சார்.
சொல்லிட்டு. அதில் எனக்கு தெரியல சார், எல்லாரும் சொல்கிறாங்க முப்பத்தஞ்சு லட்சம் கூட சொல்கிறாங்க சில பேர், முப்பத்தஞ்சு நாற்பது அப்படி கூட சொல்கிறாங்க, ஐம்பது ஐம்பது அறுபது கூட சொல்லுவாங்க போக போக.
முப்பத்தஞ்சு முப்பது நாற்பது வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்களோட சேர்த்தா சார்?
அது தெரியல எனக்கு. ஏதோ வந்து போகிறவங்களுக்கு நல்லபடியாக வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு போனால் போதும். ஏன்னா இவனுக்கு காப்பாற்றாத தலைவனுங்க இவனுங்க. ஏற்கனவே ஒரு ஆறு பேர் சத்தத்துக்கே இவனுக்கு எதுவும் பண்ணவே இல்லை. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூலாதாரமே என்ன, vijay என்றவர் வந்து அரசியல் கட்சிக்கு வராரு, எது அடிப்படையில் வராரு? நீ நடிகன்றது தான், நடிகன்ற அடையாளம் தானே உனக்கு. அதை தாண்டி வேற என்ன பெரிய தத்துவ ஞானி அவரு? இவர் என்ன அரிஸ்டாட்டிலா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் சாக்ரட்டிஸா, இல்லை கார்ல் மார்க்ஸ் அவரு vijay? இன்னைக்கு இந்த எட்டு மாதம் இருக்கு, இன்னும் யாரும் கூட்டணிக்கு போகிற மாதிரி தெரியல.
இல்லை அவர் கூப்பிடல.
கூப்பிடல, ரெண்டு பேர் மட்டும் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. இவர் இனிமேல் அவங்கள கூப்பிட்டா ஒன்றா வருவாங்க.
ரெண்டு ரெண்டு பேர்னா யார் சார்?
ஒன்று வந்து புட்டின், இன்னொரு வந்து ட்ரம்ப்பு. இல்லை வாழை சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
யார் சார்? யார் நிலைமை vijay?
ஆமாம், புஸ்ஸி ஆனந்த். ஆமாம், பார்த்தீங்கல்ல, இப்போ வந்து பெரியார் கலைஞர்லாம் இருப்பாங்க பாரு போஸ்டரில், அந்த இடத்துக்கு வந்துட்டார், பாக்ஸில் வந்துட்டார்.
பாக்ஸ்ல கட்டம் கட்டாங்க
கட்ட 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 ஏற்கனவே இதை சொல்லி எப்போவோ கட்ட கட்டி தான் அந்த கட்சி இன்னும் கொஞ்சம் நாள் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
சார். என்னதான் சார் மாநாட்டில் எதிர்பார்க்கலாம்?
வழக்கமாக இவங்க எழுதி கொடுக்குற அந்த வசனங்களை வச்சு எழுதிட்டு வரது தான். என் தலைவர் முகத்தை பார், அவர் சிரிப்பை பார், அவர் கண்ணை பார், அவர் வாயை பார், அவர் மூக்கை பார், அவர் காதை பார், தலையை பார், அதை பார், இதை பார். என்னை கேட்டால் என்னைக்கு நிலைமைக்கு நான் சொல்றேன், இந்த கூட்டம் வந்து காக்கா கூட்டம். இதெல்லாம் இவன் நம்மால் கவின் செல்வ கணேஷ் வந்து இறந்த போது வரவே இல்லை. அதெல்லாம் எடுபடாது சார். அங்கே வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து வந்து மதுரை மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பா பெரும்பகுதி முக்குலத்தோர் வருவாங்க. இப்போ வந்து இந்த டெத்துக்கு நம்ம போனோம்னா அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறுப்பை நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். இதெல்லாம் வியூக அமைப்பாளருடைய கணக்கு நினைப்பாங்கல்ல. வேணா இந்த மாநாட்டில் ரெண்டு வார்த்தை ஒன்றா பேசலாம், அதுவே பேசுறது டவுட்டு. எது அவ்வளோ தைரியம் இருக்கான்னா.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில தொடங்க இருக்கு. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடெல்லாம் இன்றைக்கு நம்ம சமூக ஊடகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாநில மாநாட்டுடைய ஏற்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடந்த கால மாநாட்டுக்கும் இதற்கும் என்ன வேறுபாடு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெரிய வித்தியாசம் இல்லை சார். நான் பார்த்தேன், போன வாரம் மதுரையில் தான் நான் இருந்தேன், ரெண்டு நாள் இருந்தேன்.
கூட்டம் நிறைய இருக்கா சார்? ம்.
கூட்டம்லாம் இல்லை, இப்போ தானே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஷீட்டெல்லாம் தகரம் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
தகரம்லாம் போடுறாங்க ஏன் சார்? எதுக்கு சார் தகரம்லாம் போடுறாங்க?
அது ஒரு சேஃப்டிக்காக இருக்கலாம் ஒரு வேலை சொல்லிட்டு.
ம். யார்கிட்ட இருந்து சார்?
அது வந்து வர வந்திருக்கிறவங்க இவங்க கிட்ட இருந்து சேஃப்டியாக இருக்கணும் முதல்ல.
ஓ ம் ம்
ஏன்னா கடந்த காலம் சேஃப்டி இல்லாத தான் ஆறு பேர் இறந்தாங்க இல்லையா, அதில் ரெண்டு பேர் ரோடு ஆக்சிடென்ட் இருக்கலாம். அந்த இடத்துல உள்ள வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு என்ன சொன்ன அந்த மேடை அமைக்கிற அந்த நடவடிக்கை இருக்குல்ல, அந்த மேடையாக இருக்கட்டும், அந்த கூடாரங்கள் அமைக்கிறதுலாம் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல, சேரையே தூக்கி போட்டு உடச்சி வந்து பார்த்தீங்கன்னா கூச்சல் குழப்பமா இருக்கும். அந்த மாதிரி எதுவும் தள்ளுமுள்ளு ஆயிடக்கூடாது, ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூண்டில் அடைக்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது அங்கே.
கூண்டில் அடைக்கிறதா சார்?
ஆமாம், கிட்டத்தட்ட கூண்டு மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கம் சீட்டை போட்டு அடைச்சிட்டா பின்ன நடுவில் இருக்கிற. ஸோ ஏன்னா ஓப்பனாக இருந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஒழுக்கம்லாம் போகலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த கட் அவுட்டுக்கெல்லாம் அமைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து அமைக்கும் போது அது அந்த தடுப்பு இல்லைன்னா ஒரு உள்ளெல்லாம் வந்து எல்லா எல்லா பக்கமும் வந்து உள்ளே வந்துருவாங்கல்ல, மக்கள் வந்துருவாங்கல்ல.
மக்கள் வந்துருவாங்க.
ஆ அப்படி கூட இருக்கலாம். ஒரு வேலை ஏதோ ஒன்று பண்ணிடலாம். அதுக்கு மொத்தமாக கட்டி முடிச்சாதான் தெரியும் அது என்னன்னு சொல்லிட்டு.
ஒரு இருபது லட்சம் பேர் வருவாங்க சார்.
அதில் எனக்கு தெரியல சார், எல்லாரும் சொல்கிறாங்க முப்பத்தஞ்சு லட்சம் கூட சொல்கிறாங்க சில பேர், முப்பத்தஞ்சு நாற்பது அப்படி கூட சொல்கிறாங்க, ஐம்பது ஐம்பது அறுபது கூட சொல்லுவாங்க போக போக, அது தெரியல எனக்கு.
முப்பத்தஞ்சு முப்பது நாற்பது வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்களோட சேர்த்தா சார்?
ஆனால் ஒரு சொல்கிறாங்க அப்படியே ஒரு நாளுக்கு நாள் இன்னொரு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படியே போட்டே போகிறாங்க.
ஓ
ஏதோ வந்து போகிறவங்களுக்கு நல்லபடியாக வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு போனால் போதும். ஏன்னா இவங்க காப்பாற்றாத தலைவனுங்க இவனுங்க. ஏற்கனவே ஒரு ஆறு பேர் சத்தத்துக்கே இவனுக்கு எதுவும் பண்ணவே இல்லை.
ம். ஞாபகம் இருக்கா சார் விக்கிர வண்டியெல்லாம்?
இயற்கை ஆமாம், இயற்கை கூட உதறவே இல்லை.
ம்.
ஸோ அதனால் வந்து போகிறவங்க வந்து பாதுகாப்பாக வந்துட்டு போகணுன்றது தான் நமக்கு அந்த கவலை தான் இருக்க தவிர, இவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க காட்சியை பிடிக்கிறாங்க அந்த அந்த இது கவலை நமக்கு இல்லை. அந்த வந்து போகிற மக்கள் என்னென்னா அவங்க பின்னாடி எல்லாம் குடும்பம் இருக்குது. இங்கே பல கட்சிகள் பார்த்துருக்குறோம். எந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டன் தீ குளிச்சாலோ தொண்டன் வந்து இது மாதிரி செத்து போனாலும் அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதும் கிடையாது. அது அந்த மாதிரி கிடையாது. வேணா வந்து கற்பூரம் ஏற்றி தீபம் ஏற்றுவானுங்க ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் அவ்வளோதான். நினைவேந்தல், அந்த வேந்தல் இந்த வேந்தல்னு. அதுக்கப்புறம் கண்ணா அதான் தியாகி ஆக்கிறாங்க அவ்வளோதான்.
தியாகி சார் அவங்க தியாகி ஆயிடுவாங்க
அந்த குடும்பம் வந்து பிச்சை எடுக்கும், அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையில் ஓடும், அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இல்லாமல் போயிடுவான்.
சார். வார்த்தைக்கு வார்த்தை தொண்டர்களோட குடும்பம் குடும்பம்ன்றீங்க சார்.
ஆமாம் சார், நம்ம சார் எங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க பாருங்க சார்.
இது vijay அவர்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல சார்? இருக்குல்ல சார் குடும்பம். ம்
vijay பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ம்.
இது வந்து புதுசாக ஒன்றும் சொல்லக்கூடாது. தன் மனைவியும் குடும்பத்தையுமே விட்டு அவர் வந்து விலகி இருக்கிறார்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
அரசியலுக்காக சார்.
அரசியலுக்காகன்னு கிடையாது, விலகி இருக்கிறாரு. அரசியலுக்காகவா அல்லது அது வந்து மூணுஷா நடிகைக்காகவா அப்படிலாம் நமக்கு தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விலகி இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். அது
அரசியலுக்காக வெளியிருக்கார்.
திரும்பி நீங்க சொல்றீங்க அரசியலுக்காகன்னு சொல்லிட்டு, எதுக்காக வந்து விலகி இருக்கிறாரு அந்த காரணம் அவர் தான் சொல்லணும், இல்லை அவங்க சொல்லணும் எதுக்காகன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆக மொத்தம் என்ன கேட்டால் தன் குடும்பத்தையும் மனைவியும் பிள்ளைகளையும் அப்பா அம்மாவையும் நேசிக்க மறந்த ஒரு மனிதர் வந்து எப்படி மக்களை நேசிக்க முடியுன்றது என்னுடைய ஒரு கேள்வி.
முதல் கட்டமாக இவங்களை நேசிக்கணும் சார். இப்போ ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருந்துச்சு, அவங்க லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருந்தது, சரிங்களா?
ம்
அது மர்மமாகவே போயிடுச்சு. ஆனால் இங்கே வெட்ட வெளிச்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க, அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் விட்டுட்டு விலகி வந்து பார்த்தீங்கன்னா புஷியானதோர் குடும்பம் நடத்துகிறாருன்னா அப்போ வந்து இவர் எப்படி மக்கள் மீது எப்படி வந்து ஒரு பாசமுள்ள தலைவராக இருப்பார்? தன் குடும்பத்தையே நேசிக்காதவர் வந்து எப்படி வந்து மக்களை நேசிக்க முடியும்? முதல்ல குடும்பத்தை நேசிக்கணும்ல நீங்கள்.
ம்
இப்போ குடும்பமே இல்லைன்னா நீங்கள் சொல்லலாம்.
நீங்க நேசிப்புன்றது
இப்போ இப்போ அண்ணன் திருமா சொல்லுவாருன்னு கேட்டால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இருக்கிற, அதான் அம்மா இருக்கிறாங்க.
குடும்பம்
ஆனால் வந்து அவருக்குன்னு வந்து மனைவியோ பிள்ளைகளோ கிடையாது.
ம் கிடையாது.
அப்போ அவர் சொல்லலாம், நான் வந்து என் தாயை தாயை தாண்டி அடுத்து நேசிக்கிறதுனா நான் மக்களை தான் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
அவர் பிறந்த நாள் இன்னைக்கு. ம் ம்
ஆ சொல்லலாம், அதானே உண்மை. அது வந்து சொல்லலாம் கூட, அதானே உண்மை. அது சொல்லவே வேண்டியதில்லை. அவருக்குன்னு குடும்பம் கிடையாது. இப்போ இந்த இன்னைக்கு இலகணேசன் இறந்துட்டார் சார், அவருக்குன்னு குடும்பமே இல்லை. கட்சிக்காகவும் இயக்கத்துக்காகவும் வந்து அவருடைய வாழ்க்கை முறை.
குடும்பம் இல்லை, குடும்ப வாழ்க்கை தேர்ந்தெடுக்கல.
குடும்பம் கிடையாது, அவருக்கு குடும்பம் கிடையாது, மனைவியே மனைவி பிள்ளைகள் கிடையாது.
அப்ப சார் நான் எப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
ம்
கட்சிக்காக உங்க குடும்ப வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கல, அவர் கட்சிக்காக குடும்பத்தை வந்து விலக்கி வச்சுட்டாரு.
ம்
அப்படி
அது நான் வந்து விலக்கி வச்சுட்டாருன்னு சொல்றது கிடையாது.
ம்
அது ஏன்னா இப்படி சொல்லலாம், நீங்கள் அரசியல் கட்சிக்கு வந்த பிறகு விலக்கி வச்சாருன்னா நீங்கள் சொல்றது சரின்னு சொல்லலாம், நீங்கள் சொல்றது கரெக்ட்.
ம் ம்
ஆனால் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு பிளவு இருக்கு.
பிளவு இருக்கு.
ஆமாம், அதுக்கு காரணம் கேட்டால் வந்து லிப்லாக் கொடுத்தாரு. நான் சொன்ன அந்த மூணு ஸ்டார் மூணு ஸ்டார் நடிகைக்கு வந்து லிப்லாக் கொடுத்தாரு.
யாருக்கு
அது வந்து ஒரு குடும்பம் ஏதோ ஒன்று பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
நடிச்சாரு கொடுத்தா மாதிரி
எனக்கு தெரிஞ்சு தவிர்க்க முடியாமல் நான் சொல்கிறேன், அந்த படத்தில் வந்து பல பேர் இப்போ சொல்கிறாங்க, ஒப்பிட்டு சொல்கிறாங்க, கூலியை விட லியோ வந்து சொல்லிட்டு.
ம்
ஒரே ஒரு வார்த்தை தான் நான் கேட்குறேன், அந்த பன்னாடைகள் அத்தனை பன்னாடைகளும் கேட்குறேன், கூலியை விட லியோ வந்து பெட்ரு நல்லா இருன்னு சொல்கிறீங்களே, அதில் வந்து vijay வந்து ஒரு வசனம் பேசுகிறாரு.
ம் ம்
என்ன பேசுவாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வேணா பீப் போட்டுங்க
ம்
சொல்லிட்டு அவர் அவரே சொல்லிப்பார் அந்த கதைப்படி. எப்படி நான் யாருன்னு தெரியல, அந்த அவனால நான் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கதைப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரை மாதிரி வந்து ஒருத்தர் இருக்கிற மாதிரியும் அதனால இவர் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டான்.
ம்
ஆனால் கடைசியில் என்ன செய்வேன்னு கேட்டினா, அவர் ஒரே ஒரு நபர் தான், லியோன்றது ஒரு நபர்.
அப்ப அது உண்மையாயிடுச்சு,
ஆனால் சொன்ன வார்த்தை என்ன, இப்படி ஒரு வசனம் வைக்கிறான்னு சொன்னால் அதை லோகேஷ் வச்சாலும் சரி யார் வச்சாலும் என்ன சொல்லணும், இந்த ஒரு வசனத்தை வேணாம் தானே சொல்லணும்.
உண்மையாயிடுச்சு சார். கட்டாயமா. ம்
சார் டபுள் ஆக்ஷன் தான் நீங்கள் சொல்லலாம் சார். ஒருத்தரை வந்து சொல்லிட்டு
ம்
அந்த பையனால் நான் வந்து யாருன்னு தெரியல, அந்த அவனால் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொல்லும் போது தான் அப்போ தான் இந்த அம்மா வந்து போய் லிப்லாக் கொடுப்பாங்க. எந்த அம்மான்னு கேட்காதீங்க, என்ன அதுதான் அந்த மூணு ஸ்டார் நடிகர் சொன்னேன்.
எந்தம்மா சார்? உங்க வாயால சொல்லுங்க சார்.
அப்போ தான் லிப்லாக் கொடுப்பாங்க. அந்த வார்த்தை அவர் சொல்லி கோவப்பட்ட உடனே நான் கேட்குற எந்த நடிகன் வந்து இப்படி ஒரு காட்சி அமைப்பில் நடிக்கும்போது யாரை குறிப்பிட குறிப்பிடுறதா இருக்கு?
ம்
வேற யாராவது ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத ஒருத்தரையோ அல்லது வேற வில்லன் நடிகரை குறிப்பிடுற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, அதுவே தப்பு.
அதுவே தப்பு இல்லை சார். ஆ வைக்கக்கூடாது.
அப்படி ஒரு வசனமே நீ வைக்கக்கூடாது, முதல்ல அந்த வார்த்தையே வரக்கூடாது. இப்போ நானே அடுத்த முறை அந்த வார்த்தைக்கு போகல, நீங்கள் பீப் போடுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் பேசிட்டேன்.
ம்
நீங்கள் கவுத்தாலும் கவுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு நடிகன் வந்து ஒரு கதாநாயகனா நடிக்கிறவன் வந்து கேட்டினா தான் தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது சொல்லிப்பானா?
சொல்ல மாட்டாங்க சார், கட்டாயம் சொல்ல மாட்டாங்க.
இதை தான் ரொம்ப இதை தான் ரொம்ப வேதனையோடு குறிப்பிட மறந்த குறிப்பிடத்துக்காக வந்த எஸ்ஏசி என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த வசனத்தை சொல்லாமல் என்ன செஞ்சாரு, அப்படி கடந்து போய் என்ன சொல்லிட்டாரு கேட்டீங்கன்னா வந்து வையாபுரி வந்து ஒரு ஜோசியக்காரனா அதில் வராது, ஜோதிடராக வராது.
அம்மாவை அசிங்கப்படுத்துறது சார்.
ஆனால் வந்து யாருக்கு ஜோசியம் சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா வந்து சஞ்சய் தத்துக்கு. சஞ்சய் தத் வந்து கிறிஸ்டியன். கிறிஸ்தவ மதத்தில் யார் வந்து ஜோதிடத்தை நம்புவாங்க, பின்பற்றுவாங்க, அதை ஒரு லாஜிக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி வச்சார்.
ம்
ஆனால் எந்த இடத்துலையும் எஸ்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லவே இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்குமா இல்லை?
தன்னோட சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ புரியுதுங்களா? இந்த பன்னாடைகள், இந்த கூலி படத்தில் ஒப்பிடுற பன்னாடைகளுக்கு இதுதான் பதில், என்னுடைய பதில்.
ம் ம்
நான் இதை படத்துக்காக பேசுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து ஒரு வியாபாரத்துக்காக தன்னையே வந்து டேஷ் பையன் அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு நபர் வந்து எப்படி தரமான தலைவராக முடியும்?
ம்
என்னுடைய கேள்வி அதுதான்.
அது திரையில சார், தரையில அவர் தான் தலைவர்.
இந்த திரையில நுரையில தரையெல்லாம் கிடையாது, எல்லா கலைக்கு கூட ஒரு எத்திக்ஸ் இருக்கு சதீஷ்.
தரையில ஜனநாயகன்றாங்க சார். ம் ம்
கலை கூட ஒரு எத்திக்ஸ் இருக்கு. அந்த எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணணும்.
எத்திக்ஸ்ன்றது த்ரிஷாவை சொல்றீங்களா?
எனக்கு அது தெரியாது.
ம்
கலைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா வந்து கலையாக பார்க்குறவங்க இருக்கிறாங்க, எத்திக்ஸை விரும்புகிறவங்க கலையாக பார்ப்பாங்க, தர்மமாக பார்க்குறவங்க.
ம் ஒரு தர்மமா பாக்குறாங்க.
இல்லை சில வியாபாரமாக பார்க்குறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கேட்டினா முழுக்க முழுக்க அவங்களுக்கு வந்து பணம் தான் அவங்க கண்ணு முன்னாடி இருக்கும். நம்ம போட்ட வந்து காசு எடுக்கணும், அதுக்கு என்ன வேணும் அதுக்கு என்ன வேணும் அதுக்கு என்ன வேணால் பண்ணலாம், அப்படி இருக்கிறது.
முதல்ல எடுக்கணும், லாபமா எடுக்கணும். ம்
சரிங்களா? இந்த ரெண்டு கேட்டகரி இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி சிந்தனைவாதிகள் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க முழுக்க முழுக்க நான் கேட்டிங்கன்னா வந்து தத்துவங்கள் இருக்கா, அது வந்து நெறிகள் பின்ப பின்பற்றப்பட்டிருக்கிறதா, தத்துவங்கள்லாம் இருக்கான்னு சொல்லிலாம் பார்ப்பாங்க சில பேர். அது வேற.
ம்
ஆனால் இங்கே நான் ஒரே ஒரே ஒரு லைனில் நிற்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு என்ன இருக்குது, கலையாக பார்க்குறியா வியாபாரமாக பார்க்குறியா, நீ என்னவா பார்க்குற, உன்னை நீயே வந்து ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிக்கிறேன்னு சொன்னால் அப்போ நீ எதில் சேர்த்திக்கிறனால அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மூலாதாரமே என்ன? அதாவது vijay என்றவர் வந்து அரசியல் கட்சிக்கு வராரு, எது அடிப்படையில் வராரு? நீ நடிகன்றது தான். அதானே உண்மை?
ஆமா சார்.
அதானே சார் உண்மை? நடிகன்ற அடையாளம் தானே உனக்கு. அதை தாண்டி வேற என்ன பெரிய தத்துவ ஞானி அவரு? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இவர் என்ன அரிஸ்டாட்டிலா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் சாக்ரட்டிஸா, இல்லை கார்ல் மார்க்ஸ் அவரு vijay?
இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க சார் நீங்க.
நான் கேட்கறது இல்லை, நீங்க யார் சார்? நீங்க நடிகன் தானே சார். நீங்க சினிமாவிலேயே நீங்க வந்து ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணவே இல்லைன்ற நான் உன்னை நீயே வந்து கேவலமான ஒரு வார்த்தையில திட்டிக்கிட்டு அதை வேற பெருமையா வேற சொல்லிட்டு கிடக்குற.
ஆமா சார்,
லியோ படம் மாதிரி இல்லை, படம் மாதிரி இல்லை. இங்க ரஜினி எடுத்துங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கா?
கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட ஒரு கெட்ட வார்த்தை, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் நடிக்கிற ஒரு துணை நடிகை, ஹீரோயின் கூட சொல்ல முடியாது, ஒரு துணை நடிகை அந்த ஒரு வார்த்தை தா
சொல்றாதீங்க, இதாயிடும்.
அது தா தா தான்ற ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. தா எதை சொன்னாலும் நீங்கள் நம்பிடியாடா தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லி கேரக்டர் இருக்க ஒரு பெண் வந்து பயன்படுத்துறாங்க. அது வேற தா அப்படின்னு சொல்றது,
ம்
சரிங்களா? ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நீயே அந்த வசனத்தை பேசுற, யாரடா பேசுறன்னு பாத்தீங்கன்னா உன்னை நீயே சொல்லிக்கிற. மனைவியை நம்ப வைக்கிறதுக்காக யாரோ ஒரு அந்த வார்த்தையை டேஷ் பையன் வந்து பையனால் நான் வந்து கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வசனம் வரும்.
அதான் சொல்லிட்டீங்க.
அப்போ எப்படி சார் நீங்கள் சொல்லுங்க சார், சினிமாவுக்காக நீங்கள் வந்து ஒரு எத்திக்ஸே மெயின்டைன் பண்ணாது, நீங்கள் அரசியல் வந்து என்ன எத்திக்ஸ் இருக்கு உங்களுக்கு?
நம்ம சினிமாவை நோக்கி நகர்ந்துட்டு கேட்கிறேன்.
ம்
இந்த மாநில மாநாடு தவெகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தேர்தலுக்கான மாநில மாநாடு, தேர்தல் களத்தை சந்திக்க போறாங்க, மதுரை வெற்றி கொடுக்குமா சார்?
எனக்கு தெரிஞ்சு சார் vijay இது வரைக்கும் நான் கேலி கிண்டல்லாம் பண்ணல. vijay கூட இது வரைக்கும் கூட்டணிக்கு யாரும் வரவே இல்லை.
வரல.
vijay தனித்து தான்.
ம்
இன்னைக்கு இந்த எட்டு மாதம் இருக்கு, இன்னும் யாரும் கூட்டணிக்கு போகிற மாதிரி தெரியல.
இல்லை, அவர் கூப்பிடல.
கூப்பிடல, ரெண்டு பேர் மட்டும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க.
ம்
ரெண்டே ரெண்டு பேர் தான் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இவர் இனிமேல் அவங்கள கூப்பிட்டா ஒன்றா வருவாங்க.
ரெண்டு ரெண்டு பேர்னா யார் சார்?
ஒன்று வந்து புட்டின், இன்னொரு வந்து ட்ரம்ப்பு. ஆமாம் சார், அவங்க ரெண்டு பேரும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க சார். இனி இவர் தான் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. யார் இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் தான் கூட்டணிக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
நீங்க ஏதாவது மாத்தி நடிகை பேர் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
ஒன்று வந்து புட்டின் வரணும், ட்ரம்ப் வரணும். அதை தாண்டி லோக்கலில் இருக்கிற கட்சிகள் யாரும் வந்து இவரோட வந்து போகல. ஏன்னா பெரிய கட்சியாக இருக்கிறதுனால, இது பெரிய கட்சியாக இருக்கிறதுனால இவங்கெல்லாம் சின்ன கட்சி.
ம்
திமுகவோட நம்ம இருந்துக்கலாம், திமுக ஒரு சின்ன கட்சி, அதோட இருந்துக்கலாம். நம்ம vijay போட்ட பெரிய கட்சியோட நம்ம போய் வந்து சேர வேணாம் அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்
இப்போதைக்கு அங்கே என்னன்னு கேட்டால் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னு கேட்டால் அந்த புஷியானதை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை ஓட்டம் நறுக்கி இல்லை வாழை சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு விட்ருக்காங்க, அவ்வளோதான்.
யார் சார்? யார் நிலைப்பட்டா?
ஆமாம், புஷியானந்த அவன் பார்த்தீங்கல்ல, இப்போ வந்து பெரியார் கலைஞர்லாம் இருப்பாங்க பாரு போஸ்டரில், அந்த இடத்துக்கு வந்துட்டார், பாக்ஸில் வந்துட்டார்.
vijay. ஆ பாக்ஸ்ல கட்டம் கட்டாங்க.
கட்ட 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 ஏற்கனவே இதை சொல்லி எப்போவோ கட்ட கட்டி தான் அந்த கட்சி இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இதை விட பெட்டராக இருந்திருக்கும்.
சரி. ம்
புஷியானது எப்போ வந்து முடக்கணுமோ, கண் கட்ட பிறகு சூரிய வணக்கம்னு சொல்லுவாங்களா, அது இதுதான். நீ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் வந்து அவன் பொய் கணக்கு எழுதிட்டு இருக்கிறான், இது எல்லாமே பொய் கணக்கு தான். அங்கே இருக்கிற ஏமாத்திட்டு இருக்கிறான். புஷியானந்த் மட்டும் இப்போ பலிக்கிறோம். புஷியானந்தோடு சேர்ந்து அங்கே இருக்க அத்தனை பேரும் ஏமாத்திட்டானுங்க. என்னன்னு கேட்டால் தென் மாவட்டங்கள்லாம் பூத் கமிட்டி போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அது அத்தனையும் ஃபேக்கு, அத்தனையும் ஃபேக்கு. இப்போ சில ஹோட்டல்கள்லாம் விற்பாங்க, உங்களுடைய ஒப்பீனியனை வந்து இதில் எழுதிட்டு போங்க, உங்கள் செல் நம்பர் வச்சுட்டு போங்கன்னு சொல்லி காலம் இருக்கும்.
ஆமா ஆமா.
உங்கள் செல் நம்பர் கண்ட இடத்துல எழுதவே கூடாது. நீங்கள் செல் நம்பர் கண்ட இடத்துல எழுதினு வச்சுங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உங்கள் செல் நம்பரை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எழுதிங்கன்னா அந்த செல் நம்பர் எதுக்காகலாம் பயன்படுன்றது தெரிஞ்சுங்க நீங்கள். அந்த மாதிரி செல் நம்பர்லாம் வாங்கி தான் பூத் கமிட்டி போட்டதா வந்து ஒரு சீனை போட்டு யார் குஷியானது. அப்புறம் பார்த்தா ஃபோன் பண்ணா நான் மளிகை கடையில் வேலை செஞ்சுருக்கிறேன்றான் ஒருத்தன், ஒருத்தன் நான் பெட்டி கடையில் இருக்கிறேன்றான், ஒருத்தன் நான் அயன் பண்ணிருக்கிறேன்றான். இப்படி வந்து ஏமாற்றி, இப்போ புரியுதுங்களா? கூட இருக்கிற ஒரு நபரே உன்னை ஏமாத்துறான். அந்த லட்சத்தில் நீ இருக்கிற.
விஜய்க்கு துரோகம் பண்ணிட்டாரோ புஸ்ஸி ஆனந்த்?
துரோகம்லாம் கிடையாது சார், நீ ஏமாறுற, அவ்வளோதான், ஏமாறுற.
பாவம்ல சார் vijay.
கூலி படத்தில் ரஜினி ஒரு வசனம் சொல்லுவார், ரொம்ப அருமையான வசனம்.
ம்.
காதலிக்கிட்ட வந்து இவன் நம்பி ஏமாந்துருவான். அப்போ வந்து ரஜினி சொல்லுவார், நீ வந்து தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ, ஏமாந்துட்டேன்னு நினைக்காதுன்னு.
ம்.
அந்த மாதிரி இப்போ வந்து vijay தப்பிச்சிட்டாருன்னு என்ன சொல்லலாம்? எது vijay தப்பிச்சிட்டாரு, புஷியானந்த் ஆமா மேட்ச் ஆயிடுச்சு.
விஜய்க்கே கூலி படம் மேட்ச் ஆயிடுச்சு சார்.
எது நீ நம்புன, அவ ஏமாத்திட்டா, நீ ஏமாந்துதான் நினைக்காத, தப்பிச்சிட்ட நீ நினைச்சுக்கோ.
தப்பிச்சிட்டேன்னு நினைச்சு
அந்த மாதிரி vijay வந்து இப்ப தப்பிச்சிட்டாரு, இவங்க தப்பிச்சிட்டாரு.
தப்பிச்சிட்டார். சரி, ஆதவளா இருக்காரு சார்.
அடுத்து அடுத்தது வாய்ஸ் ஆஃப் காமன், அவன் என்ன பண்ணுவானோ தெரியல. ஆக மொத்தம் vijay வச்சு செய்யறானுங்க எல்லாரும். எது இதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி, அதை ஓரளவுக்கு நம்பலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமின்றதுனால, Joseph விஜய்ன்றதுனால கொஞ்சம் நம்பலாம் ஓரளவுக்கு.
Okay okay okay.
ஆனா ஆதவர்ஜுனாவும் சொல்ல முடியாது.
R S S tone sir.
இது
ஜோசப் விஜய்ன்றது ஆர்எஸ்எஸ் ஓட டோன்.
சார் என்னன்னா இருக்கட்டும் சார், என்னன்னா இருக்கட்டும், அவன் அதான உண்மை.
பிஜேபி டோன் எடுக்கிறீங்க நீங்க
அவர் மறுக்கவே இல்லையே எங்கேயுமே, vijay எங்கேயுமே மறுக்கு. ஆமா ஜோசப் vijay தான். ஸோ ஜான் ஆரோக்கியசாமி, ஸோ அந்த வேணா அங்கே வந்து நிற்கலாம். இப்போ மற்றதெல்லாம் ஏமாத்துற கேஸாக தானே இருக்கு.
சார். என்னதான் சார் மாநாட்டில் எதிர்பார்க்கலாம்?
மாநாட்டில் ஒன்றும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை சார். வழக்கமாக இவங்க எழுதி கொடுக்குற அந்த வசனங்களை வச்சு எழுதிட்டு வரது தான்.
ம்.
ஏதாவது மாநாட்டில் ஏதாவது கூட்டணி கட்சி, அதுக்கு முன்னாடி பில்டப்லாம் வரும்.
ம்.
ராகுல் காந்தி வராரு, இது ட்ரம்ப் வராரு, புட்டின் வராரு, இப்படி சொல்லுவாங்க.
ம். ம்.
பில்டப்லாம் நடக்கும். இது உலக தலைவர்லாம் வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே யாரும் வரப்போறதில்ல.
ம்.
தம்பி லைலாமணி வந்து பேசுவான். இன்னொரு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு சமமாக கோவக்கூடிய பையன் ஒருத்தர் இருக்கிறான். யாரு? அவனுக்கு இவனுக்கு தான் தள்ளு முடியல அங்கே ரமேஷ்.
ம்.
இவங்களை யாராவது பேச விடுவானுங்க. என் தலைவர் முகத்தை பார், அவர் சிரிப்பை பார், அவர் கண்ணை பார், அவர் வாயை பார், அவர் மூக்கை பார், அவர் காதை பார், தலையை பார், அதை பார், இதை பார் அப்படின்னு சொல்லி கால் நகை வரைக்கும் கொண்டு வந்துருவானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோதான், மூடி வந்து போயிடும், அவ்வளோதான். இங்கே தள்ளு முல்லைன்னு கேட்டினா சீமான் வந்து வாங்கக்கூடிய வாங்கிய அந்த எட்டரை பர்சன்ட்டுக்கும் vijay வாங்கக்கூடிய ஓட்டுக்கு தான் அங்கே வந்து கம்மி. என்னை கேட்டால் என்னைக்கு நிலைமைக்கு நான் சொல்கிறேன், இந்த கூட்டம் வந்து காக்கா கூட்டம். இதெல்லாம் வரக்கூடிய கூட்டம்லாம் வந்து வெறும் காக்கா கூட்டம் தான். இதெல்லாம் காக்கா கூட்டம்.
காக்கா கூட்டமா? ரஜினி சொன்ன காக்காவா?
எப்படி பூந்தி தூக்கி வீசி எறிஞ்சிங்கன்னா வரும்ல,
ரஜினி அந்த நிகழ்ச்சியில சொன்னாரே காக்கான்னு.
அது எதனா இருக்கட்டும், எந்த காக்கானா இருக்கட்டும், இது காக்கா கூட்டம், அவ்வளோதான். அங்கே நிஜமான ஃபைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழ் வந்து சீமான் வந்து வாங்கக்கூடிய ஓட்டு வந்து இவர் கிராஸ் பண்ணால்தான் vijay கிராஸ் பண்ணணும். இல்லைன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாருன்னா அவ்வளோதான். இது அடுத்தது வந்து ஜனநாயகனுக்கு அப்புறம் ஒரு பணநாயகன் வச்சு ஒரு படம் எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். அவ்வளோதான் சார். நீங்கள் வேணால் பாருங்கள். நீங்கள் இந்த கூட்டத்தை நான் நம்ப மாட்டேன் சதீஷ்.
இருபது லட்சம் உறுதி.
நாங்கள் நாங்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி அரசியல் பார்த்துன்னு வரோம்.
சரி.
எம்ஜிஆர் கூட்டத்துக்கு ஈக்குவலாக வந்து கலைஞருக்கும் கூட்டம் வரும். ஆனால் ஓட்டு எம்ஜிஆருக்கு போட்டுருவாங்க.
ம்.
கலைஞரே சொல்லியிருக்காரு, இந்த வந்த கூட்டம்லாம் ஓட்டு போட்டிங்கன்னா நான் முதலமைச்சர் ஆகிடுவேன்னு. ஏன்னா இதெல்லாம் வந்து பேச்சை ரசிக்கிற கூட்டம், முகத்தை பார்க்குற கூட்டம். ஓட்டு போடும் போது பார்த்தீங்கன்னா இவன் யார், நம்ம சாதியா, அப்போதான் அவனுக்கு யோசனை வரும். ஓட்டு போடும் போது என்னன்னா, இவன் நம்மால் கவின் செல்வ கணேஷ் வந்து இறந்த போது வரவே இல்லை. அண்ணன் தான் வந்தார். யாரு? அண்ணன் திருமா வந்தார். ஆனால் vijay வரவே இல்லை. எப்போ யோசிப்பான்?
ஓட்டு போடும்போது அந்த சில வினாடிகள்.
ஓட்டு போடும்போது யோசிப்பான், சில வினாடிகள்.
ம் ம்
மற்றபடி அவர் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா நான் பார்ப்பேன், யார் பார்ப்பேன்.
நல்ல நடிகர் பாப்ப.
ஆனால் ஓட்டு போடும்போது நம்ம ஆள் வந்து வெட்டுப்பட்டு இறந்தான், அது கூட வரவே இல்லை.
ஏன் சார் வரல? கவினை பத்தி பேசவில்லையே சார் அவர்.
ஓட்டு சார், ஓட்டு.
சார் அவர் கூடுமா சார்?
கொலை சார், கொலை பண்ண கொலை சார், கொலை செய்ய சார், அதெல்லாம் இருக்கட்டும் சார்.
அம்பேத்கர் பெரியார் சிலைலாம் வச்சிருக்காரு சார் ஆபீஸ்ல.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் படத்தை வச்சு என்ன பண்ணுறது? படத்தை வச்சு என்ன பண்ணுறது? அதெல்லாம் எடுபடாது சார். அங்கே வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து வந்து மதுரை மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பா பெரும்பகுதி முக்குலத்தோர் வருவாங்க. இப்போ வந்து இந்த டெத்துக்கு நம்ம போனோம்னா அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெறுப்பை நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். இதெல்லாம் வியூக அமைப்பாளருடைய கணக்கு.
ம்
ஆனால் இந்த இடத்துல நீங்கள் விஜயகாந்தை நினச்சி பார்க்கணும். விஜயகாந்த் இதெல்லாம் பார்க்க மாட்டார் சார். விஜயகாந்த் இதெல்லாம் பார்க்க மாட்டார். நடந்துடுச்சா உடனே போயிடணும். இப்போ இதே வந்து இந்த மாநாடு நடக்கலன்னு வச்சுக்கோங்க, இல்லை எலெக்ஷன் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்குதுன்னா அப்போ போவார்.
ம்
இப்போ ரொம்ப ஷார்ட் பீரியட் இருக்குது, எட்டு மாதம் தான் இருக்குது. இப்போ ஒரு மாநாடு, ஆமாம், அந்த மாநாட்டில் போயிட்டு நம்ம வந்து போய் அந்த அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த மாநாட்டில் பிரதிபலிக்க எழுபத்தஞ்சு சீட்டுகள் வந்து முக்குலத்தோட வந்து வெற்றி தோல்வி நிர்ணயம் நிர்ணயிக்கிறாங்க தென் மாவட்டங்களில்.
முதலமைச்சர் பிடிச்சே ஆகணும்.
எவ்வளோ? எழுபத்தஞ்சு தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலில் எழுபத்தஞ்சு தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வந்து முடிவு பண்ணுறாங்க வெற்றி தோல்வியை.
ஓ ம் ம் ம்
அப்போ நீங்கள் போயிட்டு இந்த கவின் செல்வ கணேஷ் வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்க,
ம்
அந்த வாக்குகளை இழப்பீங்களா நீங்கள்?
ம்
அப்போ தேர்தல் கணக்குக்காக போகலாம், அவ்வளோதான். என்ன இருந்தாலும் நம்ம நம்ம பையன் கொலை செய்யப்பட்டான், ஒரு வார்த்தை கூட வரவே இல்லை நினைப்பாங்கல்ல. வேணா இந்த மாநாட்டில் ரெண்டு வார்த்தை ஒன்றா பேசலாம், அதுவே பேசுறது டவுட்டு. எது அவ்வளோ தைரியம் இருக்கான்னா வீட்டுக்கே போகாதாள்
அவர் பேசுவார் சார், எழுதி கொடுக்கணும் சார்.
சார். அதுதான் சார், வேற ஜாட மடையா வேணா பேசலாம். ஒன்றா தீர்மானம் போட்டுருவாங்க, நிறைவேற்றுவாங்க. ஆணவ கொலைகளுக்கு எதிராக தாவாக்கா தவெக வந்து எதிர்த்து நிற்கும் ஆணவ கொலை அப்படி ஒன்றா சொல்லலாம்.
தீர்மானம். ஓ, ஆனா அதே ஆதவ் தான் சொல்லுவார் இல்லையா? அது சொல்றது ஆதவ் இருக்கு.
அது அது அதுவும் ஒரு அவர் சொல்லாம இவங்களை சொல்ல விடலாம் ஒரு வேளை.
சரி சரி.
சும்மா இதெல்லாம் வந்து இதுதான் ஸ்டண்ட் தான் நடக்க போகுது ஃபுல்லாக. ஒன்று சினிமா பார்ப்பீங்க நீங்கள், ஒரு சினிமா நடக்கும், ஒரு ஒரு சினிமா பார்க்கலாம் சார்.
உறுதி மதுரையில. ஆ.
இன்னும் நான் இன்னும் கம்மியாக தானே இருக்குது நாட்கள்.
ம் ம் இருபது லட்சம் உறுதியா சார்?
ஒரு சினிமா பார்க்கலாம். அது எனக்கு தெரியாது சார்.
ம் ம் ம்
ஏன்னா யாரும் என்ன போகிறது இல்லை, டோக்கன் சிஸ்டம் எதுவும் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் வருவாரான்றது டவுட் இருக்குது. மாநாட்டை புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த தூய்மை பணியாளர் அந்த நிகழ்ச்சியில் கூட ஒரு புஸ்ஸி ஆனந்த் காணாம பாருங்க.
ம் நல்லா சார்.
இதை ஜான் ஆரோக்கியசாமி மண்டையில் ஏற்றுறதுக்கு ஏறுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு. அன்றைக்கி டைரெக்டாக ஜான் ஆரோக்கியசாமி சொல்லிட்டேன், இது டைரெக்டாக சொன்னேன், புஸ்ஸி ஆனந்தை எப்போ நீங்கள் பொட்டலம் கட்டி நீங்கள் பாண்டிச்சேரி அனுப்புறீங்களோ அப்போ தான் அந்த கட்சி உருப்படும்னு சொன்னேன். அதை கேட்டு செயல்படுத்துறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. இதுக்கு ஆதவர்ஜுனா ஒரு சயின்டிஸ்ட் வேறு தேவைப்பட்டார். இது அவன் சயின்டிஸ்ட் தெரியல உங்களுக்கு? இது
கையில பேனா வச்சிருந்தா சயின்டிஸ்டா சார்?
சயின்டிஸ்ட் சார் இது இல்லை, சிந்தனை சிற்பி. இது பேனா கையில் எடுத்துட்டு கால் மேலே காலை போட்டிங்கன்னா இது நீங்கள் வாய்ஸ் ஆஃப் காமன் வியூக அமைப்பாளர், சிந்தனை சிற்பி.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சார்.
நான் சைனடு குப்பின்னு சொல்லல, சிந்தனை சிற்பி தான்.
என்ன சார்?
ஒரு நடிகரை பார்க்க கூட்டம் வரும். அதே இடத்துல நீங்கள் வந்து அஜித் வராருனாலும் அந்த கூட்டம் வரும்.
த்ரிஷா வரா இருந்தாலும் கூட்டு வருவார்.
ஆமாம் வரும், கூட்டம் வரும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா சார், vijay த்ரிஷா சேர்ந்து வந்தா.
அதை விட பயங்கரமாக வரும் கூட்டம். இந்த இருபது லட்சம்னா சொல்றீங்களா, நாற்பது லட்சம் வரும். எத்தனை லட்சம் வந்தாலும் நான் தான் சொல்கிறேன் பாருங்க, கட்சியோட கட்டமைப்பு வந்து தென் மாவட்டங்களில் கிடையாது. வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு இருக்குது, தென் மாவட்டங்களில் கிடையாது. நீங்கள் சொல்லலாம் கட்டமைப்புனா வந்து ஒரு மாவட்ட செயலர் இருக்கிறாரு, அவன் மாவட்ட செயலர் இருக்கிறது பெருசு இல்லை, அவனுக்கு பின்னாடி மாவட்டத்துக்கு செயலாளர் இருக்கணும்ல, அங்கே யாரும் கிடையாது.
ம்
அதுதான் இப்போ ஃபேக்கு நாய் தான் இப்போ நடவடிக்கை எடுத்துருக்குறாங்க புஸ்ஸி ஆனந்த் மீது. நடவடிக்கைனா என்ன, இப்போதைக்கு ஒன்றும் நடவடிக்கை பெருசாலாம் எடுக்க முடியாது, பல ரகசியத்தை எடுத்து விட்டுருவான். யார் புஸ்ஸி ஆனந்த்?
சரி. ம்
நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க சார், கட்சியை விட்டுலாம் நீக்குனாங்கன்னா அவ்வளோதான், பல ரகசியங்கள் வெளியே வரும்.
ம் ம் ம்
யார் அதுவும் நடக்கும்.
ம்
நீங்கள் வேணா பாருங்கள், இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இருக்கிற பேனர்லாம் கழட்டிட்டு சின்னதாக வைக்கிறானுங்க ஸ்டாம்ப் சைஸில்.
ம் ம்
பெரியார், அண்ணா, இவரை ஒரு கலைஞர், திராவிட கட்சியில் வருது இல்லையா, அங்கே எப்படி எம்ஜிஆர், ஜெயலலிதா சின்ன சின்ன ஸ்டாம்ப் சைஸில் வராங்க.
கலைஞர். ம் ம்
அந்த மாதிரி இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் ஸ்டாம்ப் சைஸில் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
பொதுவாக இறந்து போன தலைவர்களுக்கு தான் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. இப்போ வேடிக்கை என்னன்னு கேட்டால், இப்போ வரும்போது பார்த்தேன், ஒரு ரெண்டு மூணு பேனர் பார்த்தேன். இந்த பூந்தமல்லி ரோடு இந்த பைபாஸில் வரும்போது பேனர் வைக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறான். இது vijay அதோட பெருசாக இருக்காரு, பேனர் வைக்கிறவன் பெருசாக இருக்கிறான். எங்கேயா புஸ்ஸி ஆனந்த் கேட்டால் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டாம்ப் சைஸில். அப்போது நல்ல அரசியல்வாதி ஆகிட்டானுங்க பசங்க. இது தலைமையில் ஒரு உத்தரவு இருக்குது, நம்ம பின்பற்றுவோம். அதில் ஒரு சந்தோஷமாக இருக்குது புஸ்ஸி ஆனந்த் சின்னதாக போடும்போது. ஏன்னா அவனுக்கு தானே பயந்துருந்தானுங்க எல்லாம், vijay பற்றி கூட கவலை கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் பற்றி தான் பயந்துருந்தானுங்க எல்லாரும். அப்பா நிம்மதி, இன்னும் நமக்கு செருப்படிலாம் விழாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் செருப்பால் அடிச்சவர் யார, இந்த ரசிகர்கள், இந்த மாவட்ட செயலர், இப்போ இருக்கிறவங்கெல்லாம் செருப்படி வாங்கணும்னு தான் யார்கிட்ட, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட. அப்பா இனிமேல் வந்து நமக்கு செருப்படிலாம் கிடைக்காது.
அப்படியே நிம்மதியாக ஃப்ரீயாக இருக்கிறானுங்க. பாருங்க, வழியெல்லாம் வைக்கிறானுங்க பேனரு, எல்லா இடத்துலையும் புஸ்ஸி ஆனந்த் எங்கன்னு தேடணும்.
ம்.
நீங்கள் இன்னொரு உத்தரவு போட்டாங்களா, அதை செஞ்சிருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் படமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா போட்டிருக்க மாட்டானுங்க.
அடுத்தடுத்து மாநாடு நிகழ்வுகளை பற்றி தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி சார்.
நன்றி சார்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.